நமக்கு நம்முடைய ஐக்கியத்தை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க? இருபத்தஞ்சு வருஷமா நமக்குள்ள ஐக்கியம் இருக்கு. நீங்க என்ன சொல் என்னை பத்தி, என்னுடைய ஊழியத்தை பத்தி உங்களுடைய எண்ணங்களை நீங்க பகிர்ந்து கொள்ளலாம்.
பெஸ்ட்டு நம்ம என்னோட ப்ரேயர் செல் லீடர், எங்கள் டீமில் எங்களுக்கு ஜெம்ஸில் உள்ள ப்ரேயர் செல் லீடர் அண்ணன். எந்த கே கேள்விக்குமே பதில் எனக்கு தெரியலன்னு சொல்லாத ஒருத்தர்னா இவர் ஒருத்தர். எந்த கேட்டாலும், எந்த Bible ல இருந்து கேட்டாலும், வெளியில இருந்து கேட்டாலும், எதுவாக இருந்தாலும் அது முனம் மனம் கோணாமல் சிரிச்சுக்கிட்டே அந்த ஒரு காரியத்தை கரெக்டாக, அப்போ உள்ள வாலிப டைமில் ஏதாவது துடுப்பாக ஏதாவது கேட்கணும்னு கேட்டாலும் அதை அவ்வளோ அழகாக கோர்வையாக அழகாக சொல்லி கொடுத்தீங்க. அது ஒரு பெட்டராக இருந்துச்சு. உங்கள் லைஃப்பில் இருந்து நான் கற்றுக்கிட்ட காரியம் பார்த்தோம் அப்படின்னா, நாங்கள் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தோம் பாஸ்டர் ஆர்டினேஷனுக்கு ஏதாவது ஒன்று வழி பார்ப்போம் அப்படின்ட்டு. பட் அது ஒரு பெரிய பிளெஸ்ஸிங். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பண்ணோம் நினைக்கிறேன். இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் பண்ணோம். இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ஜனவரியில் பண்ணோம், இருபதாம் தேதி. காட்ஸ் Grace நீங்கள் வந்து பண்ணீங்க. இப்போ ஆண்டவர் கிருபையால எல்லாருமே நல்லா ஊழியம் பண்ணுறாங்க. இப்போ இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேர் இன்னும் இருக்கிறாங்க. இப்போ இன்னும் ஒரு ஒரு பத்து பேர்த்துக்கு கொடுக்கலான்னா கூட ஆட்கள் ரெடியாக இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஆண்டவர் இன்னும் ஒரு பெரிய ஒரு இதை இணைச்சி கொடுத்துருக்கிறாரு. இந்த டீம் வந்து நம்ம பண்ணியிருக்க ஒரு பெரிய ஒரு இது என்னென்னா, நீங்கள் சேர்ந்து பண்ணுறது, அநேகராக இந்த நாங்கள் நிற்கிறோம் உங்களுக்கு பின்னாடி அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லி என்கரேஜ் பண்ணுறதே பெரிய காரியம். எத்தனை பேர் சும்மா வந்து ஒரு ஆர்டினேஷன் கொடுத்துட்டு போகிறத காட்டிலும், ஓகே இது நம்ம கனெக்ட் பண்ணி வச்சுருக்கிறோம், ஏதாவது ஒன்றுனா நம்ம ஏதாவது பண்ணலாம், ஹெல்ப் பண்ணலான்ற ஒரு மைண்ட் செட்டை கொடுத்து அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்கும்.
இப்போ அதே போல இருபத்தஞ்சு வருஷமா நமக்குள்ள ஐக்கியம் இருக்கு. இப்போ இதை பார்க்கிறவர்கள்ல அநேகர் வந்து என்னுடைய பிள்ளைங்க, ஆவிக்குரிய பிள்ளைங்க, என்னுடைய மாணவ மாணவிகள், என் மீது நல்லெண்ணம் கொண்டவர்கள்.
ம் ம்
நமக்கு நம்முடைய ஐக்கியத்தை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க? இருபத்தஞ்சு வருஷமா நமக்குள்ள ஐக்கியம் இருக்கு. நீங்க என்ன சொல் என்னை பத்தி, என்னுடைய ஊழியத்தை பத்தி உங்களுடைய
ம் ம்
எண்ணங்களை நீங்க பகிர்ந்து கொள்ளலாம்.
பெஸ்ட்டு நம்ம என்னோட ப்ரேயர் செல் லீடரு, எங்கள் டீமில் எங்களுக்கு ஜெம்ஸில் உள்ள ப்ரேயர் செல் லீடரு அண்ணன். எந்த கே கேள்விக்குமே பதில் எனக்கு தெரியலன்னு சொல்லாத ஒருத்தர்னா இவர் ஒருத்தர். எந்த கேட்டாலும், எந்த Bible ல இருந்து கேட்டாலும், வெளியில இருந்து கேட்டாலும், எதுவாக இருந்தாலும் அது முனம் மனம் கோணாமல் சிரிச்சுக்கிட்டே அந்த ஒரு காரியத்தை கரெக்டாக, அப்போ உள்ள வாலிப டைமில் ஏதாவது துடுப்பாக ஏதாவது கேட்கணும்னு கேட்டாலும் அதை அவ்வளோ அழகாக கோர்வையாக அழகாக சொல்லி கொடுத்தீங்க. அது ஒரு பெட்டராக இருந்துச்சு. உங்கள் லைஃப்பில் இருந்து நான் கற்றுக்கிட்ட காரியம். ஐயா என்னடா இப்படி கேட்குறாங்களே, இதெல்லாம் போய் கேட்குறாங்க அப்படிலாம் ஒன்றுமே ஒரு சீரியஸாக எடுக்காமல் மூஞ்சி சுளிக்காமல் அந்த காரியத்தெல்லாம் நீங்கள் சொன்னதெல்லாம் பெட்டராக இருந்துச்சு. அது நம்ம ப்ரேயர்ஸ் எல்லாம் எல்லாம் ஒன் ஹவர் நடக்கும். எங்கள் ப்ரேயர்ஸ் மட்டும் ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நடக்கும். கொஸ்டின் ஆன்சரே போயிட்டே இருக்கும். அது அது ஒரு பெஸ்ட்டாக இருந்துச்சு. உங்கள்கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட ஒரு பெரிய பாடம் அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
அதை பீகாரில் நான் இருந்த காலகட்டத்தில் அந்த தலைமை பணித்தளத்தில் தான் நாங்கள் இருந்தோம். தம்பி அங்கே தான் இருந்தார். அப்போ திருமணமாகாத தமிழ் சகோதரர்களெல்லாம் ஒரு ஜபக்குழுவாக பிரிச்சிருந்தாங்க. பிரித்து அந்த ஜபக்குழுக்கு பொறுப்பாளராக என்னை போட்டிருந்தாங்க. அதில் டாக்டரும் இருந்தாங்க, இன்ஜினியரும் இருந்தாங்க. காது கேட்காத ஒரு வயசான தாத்தா, அவருக்கு காது கேட்காது, எண்பது வயசு தாத்தாவும் இருந்தார். அவர் தான் முதல்ல வருவார். பக்கத்தில் இருக்கவங்க எழுதி எழுதி அவருக்கு காட்டணும். அவர் தான் வந்து அந்த ஜபக்குழுவுடைய ஸ்பான்சர். அவருக்கு வந்து மற்ற ஜெபுக்களெல்லாம் அவங்க சும்மா கூடி கலைஞ்சிருவாங்க. ஒரு ப பத்து பேர், எனக்கு முப்பது பேர் இருந்தாங்க. மற்றவங்களாம் குடும்பங்கள் பத்து பேர் தான் இருப்பாங்க. ஒரு மணி நேரம் கூடி கலைஞ்சிருவாங்க. ஏதோ காஃபி மட்டும் குடிப்பாங்க. எது எல்லாம் ஒத்தக்கட்டை, இந்த ஒத்தக்கட்டையெல்லாம் சேர்த்து தேடி போய் எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து டாக்டர், அதில் ஒரு டாக்டர் உண்டு. பின் நாட்களில் ஜெம்சினுடைய இணை பொதுச் செயலாளராக இருந்தார். அவர் வந்து அவரும் அதில் உண்டு. அவர் சொன்னார், அண்ணே நான் வந்து வர முடியாது, உங்களுக்கு தெரியும், எனக்கு அவசர கேஸ் வரும்னாரு. ஆனால் அவர் தான் முதல்ல வர ஆரம்பிச்சார். அப்புறம் முப்பது பேருக்கு ஏறக்குறைய உண்டு. நான் என்ன பண்ணேன்னா முதல்ல அவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்தேன். முதல்ல அவங்களுக்கு நல்ல சாப்பாடு கொடுக்கணும். பரோட்டா, அங்கே பரோட்டா கிடைக்காது, தமிழ்நாட்டு பரோட்டா ஒவ்வொரு ப்ரேயர் செல்லையும் வித் சிக்கன். என்ன அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டால் நார்மலான வழக்கமான பிரசங்கெல்லாம் கிடையாது, கேள்வி பதில், என்ன வேணா கேள்வி கேட்கலாம். அது வந்து ரோமர் ஒன்னாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் ஆரம்பித்தோம். ஆறு மாசமா அது முடியலை.
அதிலே நின்று
அப்போ ஆறு நாள் இருபத்தி நாலு கிளாஸ் ஒரு முதல் வசனத்தை முடிக்க முடியல. அதுக்கப்புறம் என்னை வந்து தமிழ்நாட்டுக்கு மாத்திட்டாங்க. பலர் பல இடங்களுக்கு மாறி போயிட்டாங்க. அதன் அடிப்படையாக கொண்டு ஜபக்குழுக்களை எப்படி நடத்துறதுன்னு ஒரு குழு அமைச்சாங்க என்னுடைய தலைமையில. அதுல இன்றைய ஜெம் சேர்மன் ஐசக் ஜெயக்குமாரன் ஒரு அங்கத்தினர், சர்ச்சில்னு ஒரு பிரதர் இருந்தார், ஆந்திராக்காரர், அவர் ஒரு அங்கத்தினர். அப்புறம் அதுவும் அவங்க நாங்கள் மூணு பேருமே வெவ்வேறு இடங்களுக்கு போயிட்டோம். அப்புறம் அதுவும் முடிவடையலை. அது வந்து இன்னைக்கும் அந்த ஜபக்குழு நினைவுகளை எல்லாரும் அசை போடுறாங்க.
வந்தது.
அதுல இருந்த எல்லாரும் ஆசீர்வாதமா இருக்காங்க. அதுல குஷ்டரோகத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு சகோதரன் இருந்தாரு.
ம்.
அவர் வந்து கை கால்கள் மடங்கி போயிருக்கும், அந்த தழும்புகள் இருக்கும். அவர் ஒரு முப்பத்தி ஐந்துல இருந்து நாற்பது வயது அவருக்கு. ஒரு டிரைவர் தான் அவரு, ஒரு மெக்கானிக்கும் கூட அவரு. அவரு வேறு ஒரு மத பின்னணியிலிருந்து வந்தவர். அவருக்கெல்லாம் கல்யாணம் ஆகும்னு சொல்லி யாருமே யோசிக்கல. ஆனா ஒரு நாள் ஜபக்குழுவில் ஜபிக்கும் போது நான் தான் அவருக்கு தீர்க்க தரிசனம் சொன்னேன், இந்த வருஷத்துல உனக்கு கல்யாணம் ஆகும்.
<laughs> ம்.
சொல்லிட்டு நான் பயந்தேன், நம்ம அவசரப்பட்டு சொல்லிட்டோமோ, உணர்ச்சி வசப்பட்டு சொல்லிட்டோமோ, உண்மையிலே தீர்க்க தரிசனம் தானா? ஏன்னா அவருக்கு அப்படி சுயத்துல நான் சொல்லியிருக்க முடியாது. ஆண்டவருடைய ஏவுதல்ல சொன்னேன். அதே மாதிரி அந்த வருஷம் அவருக்கு நல்ல அழகான படிச்ச ஒரு பொண்ணு, நல்ல ஆரோக்கியமான பொண்ணு மனைவியாக கிடைச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க தமிழ்நாட்டில் தான் ஒரு இடத்து ஊர்ல வாழ்றாங்க, குழந்தை இருக்கு, ஒரு ஒரு மெக்கானிக் ஷெட் வச்சிருக்காரு. பல வருஷம் கழிச்சு அவரை நான் பார்த்தேன். அவரும் நல்ல சுகத்தோடு இருக்கார். அதுக்கு பிறகு அந்த வியாதி, ஒரு காலத்துல அந்த வியாதி தாக்கி அதனுடைய சின்ன பாதிப்புகள், ஒரு சின்ன நடப்பாரு, நல்லா கையை வேலைலாம் செய்வார். ஆனா தெரியும், அந்த விரல்களை பார்க்கும்போது அதனுடைய பாதிப்பு தெரியும், அதனுடைய தழும்புகள் இருக்கும். முகத்திலையும் ரொம்ப உற்று பார்த்தா சின்ன சின்ன அடையாளங்கள் இருக்கும். ஆனா அவர் இப்போ குடும்பமும் சந்தோஷமா இருக்கு, அவரும் சந்தோஷமா இருக்கார். இந்த மாதிரி அந்த ஜெபக்குழு நினைச்சு பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கு. ஆண்டவருக்கு மகிமை செலுத்த தோ தோன்றுகிறது. அதே மாதிரி உங்க இந்த நம்ம பிசிஐ சினாடு, இந்த சினாடு ஓடு நீங்க இணைஞ்சு செயல்படுறீங்க.
ம்.
இந்த சினாடை பத்தி எதுவும் சொல்ல விரும்பினா சொல்லலாம். இந்த ஊழியக்காரங்களுக்கு நம்ம ஆர்டினேஷன் கொடுக்குறோம், அதை பத்தி.
ஆ. ஆம். அது ஒரு பெரிய ஒரு பிளெஸ்ஸிங் எங்கள் பாஸ்டர்ஸுக்கு. ஆக்சுவலி பார்த்தோம் அப்படின்னா, நாங்கள் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தோம் பாஸ்டர் ஆர்டினேஷனுக்கு ஏதாவது ஒன்று வழி பார்ப்போம் அப்படின்ட்டு. பட் அது ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பண்ணோம்னு நினைக்கிறேன். இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் பண்ணோம். இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ஜனவரியில் பண்ணோம், இருபதாம் தேதி. காட்ஸ் Grace நீங்கள் வந்து பண்ணீங்க. இப்போ ஆண்டவர் கிருபையால எல்லாருமே நல்லா ஊழியம் பண்ணுறோம். இப்போ இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேர் இன்னும் இருக்கிறாங்க. இப்போ இன்னும் ஒரு ஒரு பத்து பேர்த்துக்கு கொடுக்கலான்னா கூட ஆட்கள் ரெடியாக இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஆண்டவர் இன்னும் ஒரு பெரிய ஒரு இதை இணைச்சி கொடுத்துருக்கிறாரு. பட் இப்போ நம்ம தான் அதுக்கு முயற்சி எடுத்து ஒன்று பண்ணணும். பட் இந்த இந்த டீம் வந்து நம்ம பண்ணியிருக்க ஒரு பெரிய ஒரு இது என்னென்னா, நீங்கள் சேர்ந்து பண்ணுறது, அநேகரை இந்த நாங்கள் நிற்கிறோம் உங்களுக்கு பின்னாடி அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லி என்கரேஜ் பண்ணுறதே பெரிய காரியம். எத்தனை பேர் சும்மா வந்து ஒரு ஆர்டினேஷன் கொடுத்துட்டு போகிறத காட்டிலும், ஓகே இது நம்ம கனெக்ட் பண்ணி வச்சுருக்கிறோம், ஏதாவது ஒன்றுனா நம்ம ஏதாவது பண்ணலாம், ஹெல்ப் பண்ணலான்ற ஒரு மைண்ட் செட்டை கொடுத்து அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்கும். இன்னும் இன்னும் நிறைய பேர்த்த ரீச் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். பார்ப்போம் ஆண் ஆண்டவரோட. ஏன்னா திருப்பி நான் பேக் போயிட்டேன்னா ஒரிசா போகும்போது திருப்பி அதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கொடுத்த அந்த என்கரேஜு, நீங்கள் ஒவ்வொரு பாஸ்டர்ஸுக்கும் ஜெபம் பண்ணும்போது அவங்க அப்படியே ஒப்பு கொடுத்து அழுததெல்லாம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. அங்கே அவங்கள பற்றி தெரியவே தெரியாது. பட் ஆனால் நீங்கள் அவங்களுக்கு பா ஜெபம் பண்ணும்போது அது ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ் அவங்களுக்குள்ளே இருந்து அதை பார்த்தேன் நான். Thank you, thank you, thank you.
Welcome. அது ஒரிசாவோட எப்படி நமக்கு தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னா, எங்க கூட சென்னையில ஊழியம் செஞ்ச ஒரு பாஸ்டர், அவருக்கு நான் அவரை ஆர்டைன் பண்ணும்போதே தீர்க்க தரிசனமா நான் சொல்லியிருந்தேன், நீங்க மிஷினரியா போவீங்கன்னு.
ம் ம்
அப்புறம் மற அவரையும் மறந்தாச்சு, எல்லாத்தையும் மறந்தாச்சு. திடீர்னு ஒரு நாள் பார்த்தா நான் ஒரிசால மிஷினரியா இருக்கேன்றாரு. ஆச்சரியப்பட்டேன் நான். இல்லை, நீங்க தான் சொன்னீங்க மிஷினரியா நீ போவேன்னு எனக்கு தீர்க்க தரிசனம் சொன்னீங்கன்னாரு.
ம்
ஒரு நாற்பது பேரை ஒரிசால கைது பண்ணிட்டாங்க. ஞானசானம் கொடுத்ததனுடைய கொடுத்ததை ஒரு சாக்கா வச்சு ஒரு நாற்பது பேரை ஒரிசால கைது பண்ணி சிறையில போட்டாங்க. இவர்கிட்ட மட்டும் நம்முடைய சினாடு கொடுத்த அந்த எபிஸ்கோப்பல் ஆர்டினேஷன் என்று சொல்லக்கூடிய பேராயரால் கொடுக்கப்படுகிற சான்றிதழ் அவர்கிட்ட மட்டும் இருந்துச்சு. அவரை மட்டும் விட்டுட்டாங்க ஜாமீன்ல.
ம்.
மற்ற முப்பத்தொன்பது பேரை விடலை. ஸோ மற்றவங்க நாற்பது பேரும் மொத்தம் முப்பத்தொன்பது பேரும் கேட்டாங்க, எங்களுக்கும் அந்த ஆர்டினேஷன் வேணும்னு. அப்படிதான் முதல் முதல்ல ஒரு ஒரிசால நாங்கள் முதல் ஆர்டினேஷன் வச்சோம்.
தொடங்குச்சு.
அந்த ஊழியக்காரர் தான், அந்த மிஷினரி தான் அதை ஒழுங்கு பண்ணார். அப்புறம் ரெண்டாவது ஆர்டினேஷன் உங்க மூலமா வைக்கப்பட்டது.
ம்.
மூன்று ஸ்தாபனங்கள், தம்பியினுடைய ஸ்தாபனம் உட்பட மூன்று ஸ்தாபனங்கள் ஒரிசாவோடு நம்மோடு இணைந்து அவர்கள் செயல்படுகிறார்கள். அதனால ஒரிசா வந்து இந்தியாவிலே அதிக பழங்குடியினர் வசிக்கிற ஒரு மாநிலம் ஒரிசா தான். இவ்வளவு பழங்குடியினர் எங்குமே கிடையாது, ஒரிசால தான் அதிகம். ஒரிசா வந்து அதை வட இந்தியாவிலையும் சேர்க்க முடியாது, தென்னிந்தியாவிலையும் சேர்க்க முடியாது.
கண்டிப்பா.
அந்த ஒரிசாவுடைய ஒரிசா வந்து உடைய பார்த்தீங்கன்னா அந்த மொழி கலாச்சாரம் ஏறக்குறைய ஆந்திரா மாதிரி இருக்கும் அதிகமாக.
மிடில்.
அப்புறம் பாதி வங்காளம், வங்காளத்தையும் பாதி போட்டு மிக்சியில போட்டு பாதி தெலுங்கையும் ஆந்திரா கலாச்சாரத்தையும் வங்காள கலாச்சாரத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணா எப்படி இருக்குமோ அப்படிதான் ஒரிசா. வங்காளத்தினுடைய பாதிப்பு பாதி, ஆந்திராவினுடைய பாதிப்பு பாதி, ரெண்டுலையுமே சேர்க்க முடியாது.
ம்.
வட இந்தியாவிலையும் சேர்க்க முடியாது, தென்னிந்தியாவிலையும் சேர்க்க முடியாது.
ம்.
அதனால நிறைய ஒரிசாக்காரங்க தமிழ்நாட்டுக்கு வந்து போறாங்க வேலைக்காக.
கண்டிப்பா.
ஏன்னா பக்கத்துல இருக்கு. வட இந்தியாவுக்கு தமிழ்நாடு தூரம், ஆனா ஒரிசாவுக்கு கொஞ்சம் அவ்வளவு தூரம் இல்லை.
Nineteen hours.
அதனால ஆமா, அதனால தொடர்பு நிறைய இருக்கு தமிழ்நாட்டோட. நான் ஒரிசாவுக்காக நீங்க நிச்சயமா ஜெபிக்கணும். நம்ம எல்லா மாநிலத்துக்காகவும் ஜெபிக்கணும். நம்மோடு இணைந்து செயல்படுகிறவர்கள் ஜம்முவில் இருக்காங்க, பஞ்சாப்ல இருக்காங்க, ஹரியானாவில் இருக்காங்க, பீகார்ல இருக்காங்க, ஜார்க்கண்ட்ல இருக்காங்க, கிட்டத்தட்ட எல்லா மாநிலத்திலும் இருக்காங்க. இல்லாத மாநிலங்களே ஒரு சில மாநிலங்கள்ல தான் நமக்கு நம்மோடு இணைந்து செயல்படாதவர்கள் அல்லது நமக்கு நேரடியான ஊழிய தொடர்பு இல்லாத மாநிலம் ஒன்று ரெண்டு மாநிலங்கள் தான். ஒரிசா முக்கியமான மாநிலம். பஞ்சாப்ல தான் நமக்கு அதிகமான நம்முடைய சகாக்கள் ஊழியம் செய்கிறாங்க. அதற்கு அடுத்த மாதிரி ஒரிசா தான் அதிக சகாக்கள், நம்முடைய சகாக்கள் ஊழியம் செய்கிறாங்க. ஒரிசாவுக்காக நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். அதுவும் தம்பியினுடைய வாழ்வுல ஏற்பட்ட ஒரு பெரிய இழப்பு. அதன் நடுவில் அவர் கர்த்தருக்குள்ள இருக்கிறாரு, ஊழியத்தில் இருக்கிறாரு, மிஷினரி பணியில இருக்கிறது ஒரு பெரிய ஆண்டவருடைய கிருபை, ஒரு பெரிய சவால். இந்த குடும்பத்தை நினைக்கும் போதெல்லாம் ரொம்ப சவாலிடப்படுவேன். ஏன்னா அவங்க அப்பா அரசாங்க வேலையை விட்டு வந்தது, அவங்க அம்மா புற்றுநோயின் நடுவிலும் பதினைந்து ஆண்டுகள் அந்த பீகார்ல இருந்தது, ஏறக்குறைய பதினைந்து ஆண்டுகள்.
இந்த தம்பி பத்தாவது முடிச்ச பிறகு மேல படிக்கணும், நீங்க போங்க நான் படிச்சுட்டு வரேன், இல்லை நான் ஹாஸ்டல்ல இருந்து படிக்கிறேன், அல்லது வட இந்தியாவில் எங்கேயாவது படிக்கிறேன்னு நினைக்கல, நேரா ஊழியத்துக்கு வந்தாரு. ஆனா கர்த்தர் அவரை மிகச்சிறந்த வேதாகம கல்லூரி, நான் கூட அவ்வளவு சிறந்த வேதாகம கல்லூரியில படிக்கல, என்னை விட சிறந்த வேதாகம கல்லூரியில் அவர் படிச்சிருக்காரு. அவர் எவாட் மால்ல படிச்சிருக்காரு. அவங்க குடும்பத்திலே வெளிநாட்டுல போய் படிச்சது அவர் தான். அவங்க அண்ணன் வந்து ஒரு பெரிய பொறுப்புல இருக்காரு. ஜெம்சனுடைய ஆறு தலைவர்கள்ல அவர் ஒரு தலைவர். ஆனா அவரும் வெளிநாட்டுல போய் படிக்கல.
போனதே இல்லை.
ஆமா, இவர் நியூசிலாந்துல போய் படிச்சிருக்காரு. அவங்க குடும்பத்துல எல்லாம் வந்து அவங்க அக்கா கணவர் இப்பந்தான் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகுதான் சொந்த ஊர்ல அவர் சுயமா ஊழியம் செய்யறாரு. இவர் வந்து ஒரு முன்பின் தெரியாத ஒரு ஊர்ல போய் மிஷினரி பணி தனியாக ஆரம்பித்து, அதெல்லாம் ஒரு பெரிய கிருபை, பெரிய சவால், நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பின்பற்ற வேண்டிய ஒரு விஷயம். அதனால அருமையான தம்பி போதகர் ஜான் பாலுக்காக, அவருடைய ராக் ஸ்தாபனத்துக்காக, ரெண்டு மகள்களுக்காக, பனிரெண்டு உடன் ஊழியர்களுக்காக, சிறுவர் ஊழியங்கள், டியூஷன் மூலம் நடத்தப்படுகிற மறைமுக ஊழியங்கள், சபைகள், சிறுவர் ஊழியத்திற்கான பயிற்சி அளிக்கிற முயற்சிகள், இவற்றிற்காக வேண்டிக் கொள்ளுங்கள். ஆலய கட்டுமானம் ஆ முடிந்தால் அவருக்கு நிறைய தேவைகள் உண்டு. அதனால கர்த்தர் உங்களை ஏவுவாரானால் அவருக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். உங்களுடைய ஜிபே நம்பர், உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை நீங்க சொல்லுங்க. நாங்க இதுலயும் போடுவோம், இருந்தாலும் நீங்க வாயால சொல்லுங்க.
ஓகே ஓகே ஜிபேனா எனக்கு பர்சனல் தான். ஆக்சுவலி மிஷனுக்கும் எதுவும் கிடையாது.
சொல்லுங்க, எது சொல்லுங்க. நீங்க உங்களுக்கு காணிக்க அனுப்பக்கூடிய ஜிபே நம்பர் சொல்லுங்க.
ஓகே
உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரும் ஒண்ணுன்னா ரெண்டையும் சேர்த்தே சொல்லுங்க. இல்ல வாட்ஸ்அப் நம்பர்
ஓகே வாட்ஸ்அப் நம்பர் ஒன்றே ஒன்று தான், nine double seven six two zero double two four three. அதே தான் ஜிபே நம்பர்.
அதே தான் ஜிபே நம்பர். ஜெபியுங்கள், உங்கள் ஜெபம் ரொம்ப முக்கியம். முடியுமானால் ஒரிசாவை போக நீங்க விரும்பினால் நீங்கள் அவரை தொடர்பு கொள்ளலாம். நான் என்னை தொடர்பு கொண்டாலும் நான் ஏற்பாடு பண்ணுவேன். அவர் இப்போது ஒரு மனைவியை இழந்த பிறகு பிள்ளைகளுடைய நலத்திற்காக தற்காலிகமாக கொஞ்ச காலம் திருநெல்வேலியில இருக்கிறார். அவ்வப்போது ஒரிசா போய் வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் சபைகளிலே அவரை எடுத்து பயன்படுத்துங்கள். உங்கள் ஊழியங்களிலே அவரை அழைத்து பயன்படுத்துங்கள். அவரை உற்சாகப்படுத்துங்கள். இதை குறித்த ஃபீட்பேக்ஸை நீங்கள் இந்த யூடியூப்லேயே கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. அது அவருக்கு உற்சாகத்தை கொடுக்கும். ஆண்டவர் இந்த யூடியூப்பை, இந்த நிகழ்ச்சியை பார்த்ததற்காக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மரணம் ஒன்றுமில்லை, நோய் புற்றுநோய் ஒன்றுமில்லை. ஆறு மாதம் அல்லது மூணு மாதம்னு தேதி குறிச்சாங்க. ஆனா பதினைந்து வருஷம் அது நீட்டிக்கப்பட்டது. கர்த்தர் கையில தான் அந்த அதிகாரம் இருக்கு.
இவங்க மனைவி அவங்கள எனக்கு தெரியும், ரொம்ப பழகலை, இவர் ஒரு குடும்பத்தோட பழகின மாதிரி பழகலை, ஆனால் தெரியும். ஒரு அன் ஒரு அன்பு நிறைந்த ஒரு தங்கமான ஒரு பொண்ணு, சிரித்த முகம், இனிமையான ஒரு பொண்ணு. என்னால் ஜீரணிக்க முடியாத மரணங்களில் அந்த மகளுடைய மரணமும் ஒன்று. அதனால அது என்னன்னா, அவங்களுக்கு ஆண்டவர் பதினஞ்சு வருஷம் கூட்டி கொடுத்தாரு, இவங்களுக்கு ஆயுசு நாட்களை குறைச்சிட்டார். ஆகவே ஆண்டவர் கையில தான் இருக்கு. அதற்கு நிறைய காரணங்கள் இருக்கு, முன்னோருடைய காரியங்கள் பல அதுல அம்சங்கள் உண்டு. அந்த ஆயுசு கணக்குல பல கூட்டல் கழித்தல்கள் உண்டு. ஆஹ் அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அது ஆண்டவரால நீட்டித்தும் கொடுக்க முடியும். ஆண்டவர் ஒருவேளை குறைத்தாலும் கூட அதற்கான கிருபையையும் ஆண்டவர் கொடுக்க முடியும். அதனால வீடு பாதிக்கப்பட்டது, ஆனா தேவனுடைய வீடாகிய சபை மூன்று ஆலயங்கள் கட்டப்பட்டது. அது முறை அது வரைக்கும் ஒரு ஆலயம் கூட கட்டப்படலை. மூன்று ஆலயம் ஒரு வருஷத்துக்குள்ள கட்டப்பட்டது. ஆரம்ப கால ஒரு சிறிய ஊழியம்தான். இந்த ஊழியத்திற்காக ஜெபியுங்கள், ஆதரியுங்கள். அருமையான தம்பிக்கு என்னுடைய நன்றி. எங்களுடைய நிகழ்ச்சியில வந்து நீங்கள் பங்கு பெற்றதற்கு நன்றி.
Thank you, thank you, thank you, thank you.
இதை தயாரிக்கிற தம்பி ஜோசப் கிங்ஸ்லியை டோக்ஸா ப்ரொடக்ஷன் ஹவுஸை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு நன்றி. விடைபெறுவது உங்கள் சகோதரன் BrightKennedy.